நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம். ராபின்சன் நேயரோடு பேசுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தங்களுடைய பேட்டியை பார்த்தேன். பல யூடியூப், அதாவது உங்க வள்ளுவம் யூடியூப்னுடைய சேனலுடைய பல பத்திரிகையாளர் பேசுவதை பரபரப்புடன் செய்து வருகிறீர்கள். இளமை தலைமைக்கு என்னுடைய பாராட்டுதல்கள். என்னை ஊக்குவிக்க எத்தனை வயசுலையும் நீங்க கூப்பிடும் பொழுது என்னுடைய மனதில் படுவது, வள்ளுவன் நேயர்களுக்கு, ராபின்சன் நேயர்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும். இத்தனை வயதிலும் நான் நாடாளுமன்றத்தை நாற்பத்தைந்து வருடங்கள் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
என் மேல மூணு சிபிஐ கேஸ் இருக்கு, இன்னமும் இருக்குது. ராகுல் ராகுல் ராஜீவ் காந்தியுடைய கொலை வழக்கில் எம்சி ஜெயின் சொல்லிட்டு நான் தான் ஃபர்ஸ்ட் போட்டேன் பேப்பர்ல.
ம் ம்
ஸோ ஆக மொத்தம் பத்திரிகை நீண்ட நாள் இருந்ததனால் தங்களுக்கு பாராட்டு தெரிவித்து தங்களுடைய ஒரு ஒரு உற்சாகத்திற்கு மதிப்பு கொடுத்து இன்று நான் பேசப்போவது எல்லாம் உண்மை. டெல்லியில் நடக்கக்கூடிய பின்னணி செய்திகள் எல்லாம் உண்மை. தமிழகத்திற்கு எப்படி பலர் துரோகம் செய்திருக்கிறார்கள், பலர் நன்மை செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் கண்டுபிடிப்பதால் இந்த பேட்டி.
ஓகே சார். சார் முதல்ல வந்து தாவேக்காவிலிருந்து ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேன். தாவேக்காவினுடைய சிபிஐ வழக்குக்காக தாவேக்காவினுடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு சம்மன் அழைக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு ஆதவர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகிய மூணு பேருமே வந்து டெல்லிக்கு வந்திருக்காங்க, சிபிஐ அலுவலகத்துக்கு வந்திருக்காங்க. என்னென்ன விசாரணைகள், எதுக்காக இந்த விசாரணை என்ற ஒரு கேள்வி எழுது.
முப்பத்தஞ்சு கேள்விகள் கேட்பதாக கேட்டதாக நான் அறிகிறேன்.
ஓகே.
மொத்தம் ஒன்பது பேர் வந்திருக்காங்க.
ம்.
சிடி நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்தை தவிர விஜயனுடைய டிரைவரும் வந்திருக்கிறார். அதை தவிர எஸ்பியும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் துணை டெப்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் மொத்தம் எட்டு பேர் வந்திருக்காங்க.
ஓகே.
எட்டு பேரை ஒரே சமயத்தில் எட்டு அறைகளில் சிபிஐ விசாரணை செய்கிறது. இதற்கு உண்மை நிலைமை என்ன என்று கேட்டால், எவ்ரி மந்த் ஃபிஃப்த் அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த இடைக்கால அறிக்கையை தாக்கல் செய்து வருகிறார்கள் அஜய் ரஸ்தோகி என்று சொல்லக்கூடிய நீதி அரசருக்கு.
ஓகே.
ஆக மொத்தம் இந்த மாசம் ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதி என்ன அறிக்கை தரப்போறாங்கிறது தெரியாது. அதெல்லாம் கொண்டு ஒரு ஒன்று சேர்த்து கோர்வையாக சேர்த்து கொடுப்பதற்காகத்தான் இன்று கூட்டியிருக்கிறார்கள்.
ம்.
எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் எனக்கு புரியல. கரூர்ல அவங்களுக்கு ஒரு கேம்ப் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில சிபிஐ ஆஃபீஸ் இருக்குது.
ஆமா. ஆமா.
எதற்காக இந்த டெல்லியில கூப்பிடணும்?
ம்.
அதற்கு பதில் என்ன என்று கேட்டால், ஒருவேளை சிபிஐனுடைய அறிக்கை இரண்டு மூன்று வழியாக வரலாம். ஏன்னா இதெல்லாமே யூகங்கள் தான்.
ஓகே. ஓகே.
இப்போ வந்து கரூரில் நடந்தது கோர சம்பவம்.
சரி.
விஜய் சொல்லுவது செந்தில் பாலாஜியை குறிவைத்துத்தான் அடிக்கிறார்.
ம்.
ஆக விஜயும் சிபிஐ அழைக்குமா? அழைக்கும். செந்தில் பாலாஜி நிருபர் கூட்டம் வைத்ததை அழைக்குமா? அழைக்கும்.
ம்.
இது வரைக்கும் மொத்தம் இருபத்தி எட்டு பேர் என்கொயரி பண்ணியிருக்காங்க. அந்த கடைக்காரங்க, அங்க இருந்தவங்க, அங்க சில அந்த அந்த வீட்டு வாடகை கொடுத்த வீட்டுல இருந்தவங்க, அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. இப்போ முப்பத்தேழு நாற்பது பேருக்கு இது பண்ணியாச்சு, இன்வெஸ்டிகேட் பண்ணியாச்சு.
ம்.
இதுல விஜய் மீதும் தப்பு இருக்கிறது,
ஓகே.
அரசாங்கத்தின் மீதும் தப்பு இருக்கிறது என்று சால்ஜாப் சொல்லி ரெண்டு ரிப்போர்ட் கொடுத்தாங்கன்னா அது தேர்தல் சமயத்தில் அது யாருக்கு சாதகமா போகும்?
ம்.
பாஜகவிற்கா, எடப்பாடி பழனிசாமிக்கா, விஜய்க்கா, திமுகவிற்கா, எந்த கட்சிக்கு?
ஓகே.
ஆக மொத்தம் டெல்லியிலேயே வச்சிருக்காங்க. எனக்கு சந்தேகம் இருக்குதுங்க. அந்த சந்தேகத்தை நேயர்களுடைய வள்ளுவம் நேயர்கள் புரிந்து கொண்டு எனக்கு பதில் சொல்ல வேண்டும், ராபின்சனுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்றால் காமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. நான் அதுக்கு அடுத்த வாரம் நான் பதில் சொல்லுவேன்.
ஓகே சார், இந்த டெல்லியில வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க ஒரு பக்கம். ஏற்கனவே தமிழ்நாட்டுல விசாரிச்சாச்சு இந்த மூணு பேரையுமே. மீண்டும் மீண்டும் இவர்களிடத்தே விசாரணையை தொடர்றதுக்கான காரணம் என்ன சார்?
அதுக்கு திமுக சொல்வது அமித்ஷாவின் அழுத்தம் என்று.
ஓ.
ஆனா திமுக காரங்க எது பார்த்தாலும் மஞ்ச காமாலை. இந்த பாருங்க, இந்த கண்ணுல மஞ்சளா வந்துச்சுன்னா மஞ்ச காமாலை, எதை பார்த்தாலும் மஞ்ச காமாலை அவங்களுக்கு.
சரி. ம்.
ஆர்எஸ்எஸ், பிஜேபி, அமித்ஷா, இதுதான் ஒரு இப்படி வரும். அது நான் ஒத்துக்கொள்ள தயாராக இல்லை.
ம்.
காரணம், அமித்ஷா ஒரு அவருக்கு இந்த ஒரு கேஸ் தான். நாங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை கேஸுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மத்திய பிரதேசத்தினுடைய ஒரு ரயில்ல போகும்போது மூன்று இளைஞர்கள் போதைப் பொருளில் மயக்கத்தில் அடித்து அவர்களை ஐசியூல இருக்கார் அவர், சீரஜ் என்று பெயர்.
ம்.
மத்திய பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் வந்து டிஜிபி கிட்ட பேசியிருக்காரு, தமிழ்நாடு டிஜிபி.
ம்.
இதை விட கேவலம் வேற ஒன்றும் கிடையாதுங்க. இடம் பெயர்ந்து உள்ள ஒரு மைக்ரண்ட் லேபரர்ஸுக்கு இப்படி பண்றதுன்னா தமிழ்நாடு ஒண்டி தாங்க. ஆனால் டெல்லியில் வைத்தது ஒரு பிரச்சனையாகத்தான் வருகிறது ராபின்சன்.
ஓகே. தேர்தல் இன்னும் மூணு மாசம் இருக்கிற அந்த நேரத்துல மீண்டும் இந்த மூணு பேரை விசாரிக்கிறது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு பெரிய பரபரப்பான ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிறது சார். ஒருவேளை இந்த விசாரணைக்கு பிறகு தவெக கூட்டணியை நோக்கி நகருமா என்ற ஒரு கேள்வி இருக்கு. எந்த கூட்டணியிலேயாவது
தவெக தான் காங்கிரஸ் பக்கம் போயிடுச்சுங்களே, இன்னும் என்ன இருக்குங்க? பிஜேபி வந்து ஆமாம், காங்கிரஸ் பக்கம் போய் திமுக இருந்து கொஞ்சம் விலகி நிக்கிற மாதிரி தான்.
காங்கிரஸ் பக்கம் போயிட்டாங்க.
ராகுல் காந்தி இது வரைக்கும் ஒண்ணுமே சொல்லலைங்களே. பிரவீன் சக்கரவர்த்தி டியூட்டி போட்டுட்டு இருக்காரு.
ஓகே.
இன்னைக்கு செல்வ பெருந்தகை பதில் சொல்றாரு. இதே செல்வ பெருந்தகை தான் அஞ்சு பேர் கூட்டணி வந்து ஸ்டாலினோட பேசுறேன்ட்டு ஒரு டிராமா பண்ணாரு.
சரி.
அதே செல்வ பெருந்தகை சொல்றாரு, நான் தான் மத்திய காங்கிரஸ் தான் என்னை தலைமையில் நீடித்தது, கிரீஷ் சௌடங்கர் என்று கோவாக்காரர் வந்து பேச்சு துவைக்கிறார் என்று. இன்னைக்கு சொல்றாரு கூட்டணி பத்தி மத்திய காங்கிரஸ் முடிவு எடுக்கணும்னு.
ஆமா.
ஆக மொத்தம் அவங்களுக்குள்ளேயே கொஞ்சம் குழப்பம் இருக்குது.
ம்.
இன்னைக்கு பாருங்க, எல்லா கட்சிக்காரனும் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த பிரவீன் சக்கரவர்த்தியினுடைய தமிழக அரசாங்கம் கடனில் மூழ்கி இருக்கிறது என்று சொன்ன உடனும் அண்ணாமலை கொடுத்துட்டாரு வரவேற்கத்தக்கதுன்னுட்டு, நயினார் நாகேந்திரன் கொடுத்துட்டாரு வரவேற்கத்தக்கதுன்னுட்டு, எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு இது நாங்க ஏற்கனவே சொல்லிட்டு இருக்குமேன்னுட்டு.
ஆமா. சரி.
ஆனா திமுக ஷானவாஸ் அவர் இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காரு பார்த்தேன்.
ம். விசிகே. ம்.
அதை தவிர அவங்க டிஆர்பி ராஜா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, ஜோதிமணி ட்வீட் போட்டிருக்காங்க, அந்த Jayakanth Senthil Tiruvallur M P tweet போட்டு Sasi sorry Sasikanth Senthil.
Sasikanth Senthil.
So இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா திமுக பயப்படுதுங்க தம்பி. திமுக வந்து ஒரு பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு பிராமணர், அவர் ஒரு Iyengar, அவரை வச்சு ஏக வச்ச அவர் ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட்டுங்கிறார்.
Okay. Okay.
இப்பதான் தெரிஞ்சு அவங்களுக்கு செல்வ பெருந்தகை, எதுக்கெடுத்தாலும் ஆர்எஸ்எஸ் ஏஜென்ட். இப்ப பாருங்க, பா பாமக தலைவர் சேலத்துல பேசியதே நான் தொலைக்காட்சியில் பார்த்தேன். எண்பத்தைந்து வயது முதியவர், தமிழக அரசியல் இந்திய அரசியலில் நெடுங்காலம் இருந்தவர், என்னுடைய தகப்பனாரோட வயதுக்கு அப்படி இருக்கக்கூடியவர் வந்து பொய் பேசக்கூடாதுங்க.
ம்.
ஆர்எஸ்எஸ் கிட்ட அன்புமணி போயிட்டாரு, நான் கனவுல வந்தார் எங்க அம்மா, நீ பேரனை பத்தி பேசுதேன், இதெல்லாமே ஒரு பைத்தியக்காரத்தனமா வளர்றாருங்க. எதை பார்த்தாலும் ஆர்எஸ்எஸ். தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ்க்கும் திமுகவிற்கும் தான் ஒரு போட்டியா?
ம்.
இல்லையே, எதற்காக ஆர்எஸ்எஸ் சொல்லணும் என்று தான் என் கருத்து.
ம்.
இருந்தாலும் காங்கிரஸ் நிச்சயமாக திமுகவுடன் பயணம் செய்வது கடினம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு as we speak K C Venugopal வந்து ஆதவ் அர்ஜுனாவோட போன்ல பேசியிருக்காருங்க பிரவீன் சக்கரவர்த்தி மூலமா. எனக்கு தெரியுங்க, நான் அதை உங்க வள்ளுவம் சேனலுக்கு நான் பிரேக் பண்றேன் அந்த ஸ்டோரி.
ஓகே. ம்.
இது என்னங்க ரெட்டை வேணும் காங்கிரஸ் போடுவது? காங்கிரஸ்ல வந்து பீகார், நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன் ராபின், பீகார் தேர்தலின் பொழுது தேஜஸ்வி யாதவை முதலமைச்சராக நிறுத்த முடியாது என்று அந்த பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல போகாது இருந்தவர் ராகுல் காந்தி.
ம்.
ஆனா தமிழகத்தில் எந்த கட்சியும் இந்திய அலையன்ஸ்ல இருக்கவங்க எவனுமே ராகுல் காந்தி பிரதமராக முன் முன்மொழியாத பொழுது மு க ஸ்டாலின் முன்மொழிந்தார், பாராட்டுதல்கள்.
ஆமா.
ஆனால் அதே மு க ஸ்டாலினை இன்று ஏன் காங்கிரஸ் முதலமைச்சராக முன்னிறுத்தவில்லை? இது பீகார் மாடல்ல போறாரு ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிச்சுங்களா திமுக விட்டுட்டு போறதுக்கு, விஜயோட சேர்த்துக்கிறதுக்கு? முதுகுல ஏங்க குத்துறாரு அவரு? தங்க கட்சி இப்ப பாருங்க எல்லாத்தையும் தோத்துட்டு போயிட்டு வர்றாரு. நல்ல தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் காங்கிரஸ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ வந்து கூட்டு மந்திரி சபைன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொன்னதுக்கு பதிலாக இன்னைக்கு டிஎம்கே வந்து அபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஹிந்து பத்திரிகைகள் நான் பார்த்தேன், நாங்கள் வந்து கூட்டணி அரசாங்கம் அமைக்க மாட்டோம்னுட்டு.
ம்.
பை சான்ஸ் விஜய் வந்துட்டதுனால தமிழகத்தில் மூன்று பிரிவுகளாக எண்பது எண்பது எண்பதுன்னு போச்சுன்னு என்ன பண்ணுவீங்க?
ஓகே
ஸோ இந்த இந்த பிரச்சனை எல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கண்டிப்பாக தமிழ் வெற்றி கழகத்துடன் தான் பயணம் செய்யும். இல்லை என்றால் காங்கிரஸ் பிளவுபடும்.
சார், டிவிகே இன்னைக்கு தினமலர் செய்தி
ஒரு ஒரு செக்ஷன் டிஎம்கே போயிடும், ஒரு செக்ஷன் தவெக போயிடும். ஏன்னா அங்க பாருங்க, அந்த ராஜேஷ்குமார் நிச்சயம் டி டிஎம்கே விட்டு வந்துடுறாரு.
ஓகே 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 சார், இன்னைக்கு தினமலர் செய்திப்படி பார்க்கணும்னா தவெக வந்து காங்கிரஸ்க்கு ஐம்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகள் வந்து கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியே வருது.
அது அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு
ஆஹ் அந்த சீட் வந்து திமுக தரமாட்டாங்க சார். அதனால காங்கிரஸ் எடுக்கிற டிசிஷன் சரியான டிசிஷன் தானே
அறுபத்தஞ்சுல உங்களுக்கு என்ன அஞ்சு ஜெயிப்பீங்களா பத்து ஜெயிப்பீங்களா? கேண்டிடேட் இருக்குது அறுபத்தஞ்சு. உங்களுக்கு டிஎம்கே பண்ண சப்போர்ட் கொடுப்பாங்க,
சார். துபாயிலே எண்பதாயிரம் பேர் விஜய்க்கு போடுறாங்க சார்.
ஓட்ட வந்துருமா அது? துபாயில முஸ்லீம் நிறைய வந்தாங்கன்னு தான் சொல்றாங்க. முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்கள் சென்ற வாரம் கிறிஸ்தவர் விழாவில் கிறிஸ்தவர்கள் ஆக மொத்தம் இரண்டு மைனாரிட்டியுமே விஜய் பக்கம் தான் இருக்காங்க, திமுக பக்கம் என்ன இருக்காங்க? அதனால தானே காங்கிரஸ் ஓடுது தவெக பக்கம்.
ஓகே.
கிருஷ்ண கிறிஸ்டியன் மிஷினரிஸ் எல்லாம் தவெகவும் காங்கிரஸும் ஒன்று சேர வேண்டும் என்று திரைமறைவிலிருந்து வேலை செய்கிறார்கள். எல்லாத்த தவிர உங்களுக்கு ஒன்றும் முக்கியமான கேட்டீங்கன்னா, இதே தமிழ் வெற்றி கழகம் கண்டிப்பாக தன்னுடைய ஆற்றலுடன் முப்பது வயது முப்பத்தைந்து வயது கீழே இருக்கக்கூடிய ஓட்டுகளை பெறும்.
ம்.
ஆனா ஒவ்வொரு தொகுதியிலையும் முப்பதாயிரம் வாக்கு வச்சிருக்காங்கன்ட்டு ஒரு ரஃப் எஸ்டிமேஷன் வச்சிருக்காங்க இப்போ தவெகவுக்கு.
ஓகே. ஓகே.
அந்த முப்பதாயிரம் தான் deciding factor for V D M K or D M K winning chances.
Okay.
இப்ப பாருங்க ராபின்சன், இந்த இந்த முப்பதாயிரத்துல டோட்டல் ஓட்டு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல ஒரு கோடி பேர் எடுத்துட்டாங்களே தம்பி.
ம். ஆமா, தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் எடுத்துட்டாங்க.
அதுல பத்து பேர் பத்து லட்சம் பேர் சேர்க்க போறாங்க. இன்னைக்கு ஒரு ஐடியா வந்திருக்குதுங்க. எண்பத்தி ஏழு லட்சம் வச்சுங்க, பேச்சுக்கு சொல்றேன் ஒரு தோராயமா.
ம். ஓகே.
ஆக மொத்தம் அந்த எண்பத்தி ஏழு லட்சம் குறைவது இவருக்கு இன்னைக்கு தேதியில முப்பதாயிரம் ஓட்டு இருக்குது இளைஞர் ஓட்டு என்பது திமுகவினுடைய வெற்றி சான்ஸை பாதிக்கும்.
ம். ஓகே.
ஒவ்வொரு தொகுதியிலும் திமுக வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுல தோத்து போகும்.
ம்.
ஈஸியா கனெக்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு டெல்லியில் ஆலோசகராக பணிபுரிகிறேன். எனக்கு வரக்கூடிய டேட்டாலாம் வச்சுன்னு பாத்தீங்கன்னா it is favouring Vijay, is crossing thirty percent.
ம். ம். Okay, thirty percent.
ஆ அது வந்து ஒரு இமேஜினரியா இருந்தாலும் அந்த தேர்ட்டி பர்சன்ட் என்பது ரஃபா பாத்தீங்கன்னா ஒரு எண்பது சீட்டு கிட்ட போயிடுதுங்களா தம்பி.
ஓகே.
ஓகே சார், மலேசியாவுல பேசுறப்போ விஜய் சொன்ன அந்த வார்த்தை தனியாகவா இல்ல அணியாகவா என்பது சஸ்பென்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன சார் சஸ்பென்ஸ் அதுல?
அது காங்கிரஸோட போறது தான் சஸ்பென்ஸ், பாஜகவோட போக மாட்டேன்.
<laughs>
ஏன் சிரிக்கிறீங்க தம்பி?
சார், காங்கிரஸ் வந்து திமுகவோட ரொம்ப இணைஞ்சு பிணைஞ்சிருக்காங்க சார்.
அதெல்லாம் கிடையாது, அதுல போச்சு. காங்கிரஸ் நினைக்கிறது திமுகவிற்கு ஓட்டு வங்கி குறைகிறது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறது என்று. இல்லைன்னா ஒரு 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 கூட்டணியில் இருக்கிறவங்க ராபின்சன் கோச்சுக்காதீங்க,
ம். ம்.
ஒன்பது நாற்பதுக்கு ஸ்டாலினோட பேசுறாரு, ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு விஜயோட பேசுறாரு.
சரி. ம்.
ஆக மொத்தம் விஜயுடன் தங்களுக்கு தொடர்பு ஏற்கனவே இருந்திருக்கு.
ம்.
மு க ஸ்டாலினுக்கு சொல்றேங்கிறாரு. மு க ஸ்டாலின் ராகுல் காந்தி பத்தி என்ன நினைப்பாரு? எளப்பமா நினைப்பாரா மாட்டாரா? இவன் என்ன தலைவனா இவன் அப்படின்னு கேட்டாரா இல்லையா?
ம்.
பயணம் செய்வது திமுகவுடன், காதல் வைத்துக் கொள்வது தாவேக்காவுடன்.
ஓகே. ம்.
இந்த இரட்டை நிலைப்பாட்டில் தான் அவர் தடம் புரண்டு ரயில் கவுந்துருங்க.
ஓகே. ஓகே சார், நாற்பது எம்பி வேணாம்னு சொல்றாங்களா காங்கிரஸ்?
யாரு யாரு
காங்கிரஸ்
நாற்பது எம்பி விஜய் கொடுத்தாருன்னா
இந்த இப்ப முடியாதுல்ல.
இப்ப எப்படி இருந்தாலும் அவர் பிரைம் மினிஸ்டர் இல்லையே. இந்த முன்மொழிஞ்சா கூட பிரைம் மினிஸ்டர் ஆகிற, அதுவும் மு க ஸ்டாலினுக்கு மூக்கடைப்பு தானே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி நாலுல.
ஓகே.
இப்போ வந்து என்ன பண்ணிட முடியும்?
அப்ப காங்கிரஸ் அந்த ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்காங்க
இன்னைக்கு தேதியில தயாரா இருக்காங்க. அது காரணம் என்ன என்று கேட்டால், காங்கிரசுக்கு வந்து அந்த மைனாரிட்டி ஓட்ஸ் இன்னமும் இருக்கிறது. அதை கண்டு தான் திமுக பயப்படுகிறது. அகில இந்திய அளவில் ராகுல் காந்தி தனிப்பட்ட முயற்சி எடுத்து எந்த கூட்டணி வேண்டாம், நான் தனியாக நிற்கிறேன் என்ற ஒரு நிலைமைக்கு வந்து விட்டதனால் தான் அது ஆல் இந்தியா பாலிசியை தமிழ்நாட்டில் அவர் இம்ப்ளிமெண்ட் பண்றாருங்க தம்பி.
ஓகே.
ஏன்னா வெஸ்ட் பெங்கால்ல தனியா போறாங்க, பீகார்ல தனியா போகணும்னு நினைச்சாங்க.
ஓகே.
இவனோட இருந்தாரு, தேஜஸ்வியோட இருந்தார். கட்சியில முப்பது சீட் வாங்கிட்டு ஆறு பேர் ஜெயிச்சாங்க, மீதி பேர் vote percentage strike rate down.
<coughs> Okay.
இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா they want to go alone in Tamil Nadu.
Okay. அப்போ இண்டி கூட்டணிய மறுசீரமைப்பு பண்ணணும்னு காங்கிரஸோடைய எண்ணமா இருக்கு.
செத்து போச்சு தம்பி, இண்டி கூட்டணி செத்து போய் தவசம் பண்ணி எல்லாம் இப்ப தண்ணி விட்டாங்க அது வாயில.
ஓகே.
அது அது டெட் வுட்.
ஓகே.
இண்டி கூட்டணிக்கு வந்து அது பிரசவிக்காத குழந்தை, அதுக்கு எலும்பு கிடையாது, தோல் கிடையாது, தொப்பு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
ம்.
ஒரு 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 சதையா இருக்குது அப்படி. அதோட சரி. யாருங்க தலைவர் நீங்க சொல்லுங்க? நீங்களும் பார்த்துருக்கீங்க ரெண்டு வருஷமா. இண்டி கூட்டணிக்கு யார் தலைவர்? பொருளாளர் யாரு? எக்ஸிக்யூட்டிவ் யாரு? பீத்திண்டாரு அவங்க மு க ஸ்டாலின், நாங்க தான் பேர் வச்சோன்னுட்டு என்னாச்சு? எங்க போச்சு தம்பி? ஸோ ஆக மொத்தம் இந்தி கூட்டணி என்பது எங்க சரத்பவார் போயிட்டாரு. இந்தி கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டவரே நிதிஷ்குமார், அவரையும் எடுத்துட்டு போயிட்டாங்க பிஜேபி காரங்க.
ஆமா, ஆமா.
இப்ப திமுக அங்க வாயில அப்படி பண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஓகே. Okay sir. அப்ப விஜய் சொன்ன அந்த வார்த்தைக்கு பின்னாடி காங்கிரஸ் தான் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அந்த பேச்சு பேச்சுவார்த்தை இருப்பதனால் தான் அப்படி அவர் பேசியிருக்கிறார்.
அணியாகவா? தனியாகவா? ம்.
பாஜகவுடன் போவது கடினம்.
ஓகே.
கொள்கை ரீதியாக பார்த்தால் தவெகவுடைய கொள்கையும் காங்கிரஸ் கொள்கையும் ஒன்றாகத்தான் இருக்கிறது அகில இந்திய அளவில்.
ம். ஓகே.
ஏற்கனவே ராகுல் காந்தியை பார்த்தவர் விஜய், தொடர்பில் இருக்கிறார் பிரவீன் சக்கரவர்த்தி மூலமாக.
ஓகே. ம்.
இதுதான் உங்களுக்கு ஒரு அணியா தனியானா என்னை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் அணி தான்.
ஓகே. அப்ப சிபிஐ விசாரணைக்கும் இந்த கூட்டணிகளுக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்காதுன்னு சொல்ல வரீங்க சார்?
கண்டிப்பா இருக்காது, கண்டிப்பா இருக்கு. அது ஒரு தனி இருக்கு. இப்ப வந்து அழுத்தம் கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா வேற இன்கம் டேக்ஸ்ல கொடுத்துருக்கலாங்க சார்.
ம்.
அவருக்கு சிபிஐ மூலமா கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி
சார், ஆனா விஜயுமே இப்போ நடக்கிற எல்லா கூட்டங்கள்லயுமே பாஜக என்ற வார்த்தையை கூட உச்சரிக்காமல் கடந்து போறாரு அப்படின்னா, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அழுத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்றாங்க.
காங்கிரஸ் யூஸ் பண்றாரா? காங்கிரஸ் வேர்டு யூஸ் பண்றாரா?
இல்ல, காங்கிரஸும் யூஸ் பண்றது இல்ல.
ஆஹ் ஏன் திமுக இருக்கிறதுனால பண்றது கிடையாது. பாஜக அதிமுக இருக்கிறதுனால பண்றது கிடையாது. அதிமுக கிரிட்டிசைஸ் பண்றலையே அவரு. அதை பாருங்களேன்.
ஓகே.
அது விஜயினுடைய நோக்கத்திலிருந்து பார்த்தால் அவர் வந்து திமுக அதிமுக எதையுமே கிரிட்டிசைஸ் பண்ணாத, ராகுல் காந்தியோட கிரிட்டிசைஸ் வந்து ஓப்பனா வச்சிருக்காரு எல்லாத்தையும்.
ம். ஓகே.
இப்ப கரூருக்கு அடுத்தது மலேசியால போய் பட்ஸ் அணியா தனியான்னு கேட்க ஆரம்பிச்சுட்டாருன்னு வச்சுங்க. இந்த மாதிரி ரிதமோட பேசுறதுக்கு அவர் மனதில் இப்போ அப்போ அணின்னு சொல்லிட்டதுனால முதலமைச்சர் பதவிக்கு காங்கிரஸ் ஒத்துக்குமா அப்போ
ஓகே. ம்.
விஜயினுடைய முதலமைச்சர் பதவியை? ஸோ இதெல்லாம் ஒரு கேள்விக்குறி, சப் கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிச்சிருமே.
Okay. Okay sir. Sir Praveen Chakravarthy நேத்து சொன்ன அந்த விஷயம், அந்த ட்வீட் தான் வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு பேசு பொருளா இருக்கு. அதாவது அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு சொல்றாரு. எல்லா தலைவர்களுமே வழிமொழிஞ்சிட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அதிக கடன் வாங்கிய மாநிலம் தான் தமிழ்நாடா?
பிரவீன் சக்கரவர்த்தி என்பவர் ராகுல் காந்திக்கு மிக மிக நெருக்கமானவர்.
ம்.
ராகுல் காந்தி கடந்த ஒரு இரு வருடங்களாகவே சொல்லி கொண்டு வருகிறார், மாநில கட்சிகளும் வட இந்திய கட்சிகளும் தான் இந்தியாவை ஆளுகின்றன, மாநில கட்சிகளுக்கு இனி இடம் இருக்காது, அகில இந்திய கட்சிகளுக்குத்தான் இடம் இருக்கும் என்று ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை எழுதி கொடுத்ததே பிரவீன் சக்கரவர்த்தி தான். பிரவீன் சக்கரவர்த்திக்கும் திமுகவிற்கும் நீண்ட காலமாக ஒரு ஒரு டிஃபரன்சஸ் ஒப்பீனியன் இருந்ததுங்க. பழனிவேல் தியாகராஜன் கம்பெனி, அதாவது இன்ஃபர்மேஷன் மினிஸ்டராக பட்ஜெட் மினிஸ்டர், அதாவது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஆன உடனே பிரவீன் சக்கரவர்த்திக்கு ஒரு நாற்பது கோடி ரூபாய் அவர் கம்பெனிக்கு வர வேண்டியது.
ம்.
அது பிரவீன் சக்கரவர்த்தியுடைய கம்பெனிக்கு பழனிவேல் தியாகராஜன் கொடுக்காத வச்சிருந்தாருங்க. பேசும் பொழுது அந்த டேப் ரெக்கார்ட் போட்டார்.
பிரவீன் சக்கரவர்த்தி பழனிவேல் தியாகராஜன் பேசும்போது, பழனிவேல் தியாகராஜன் தான் ஒரு மோட்டர் மவுத், உளருவார் பாருங்க.
ம்.
ஏதான பேச ஆரம்பிச்சாலும் ஒரு மைக் ஆரம்பிச்சாலும் பேசிட்டே இருப்பார் அவர் பாட்டில்.
ஓகே.
ஆங்கிலம் அழகாக வரும் என்பதனால் அவர் சொல்லிட்டாரு, சபரீசனும் உதயநிதி முப்பதாயிரம் கோடி சாப்பிட என்ன பண்றான்னு புரியல எனக்கு அப்படின்னு.
ம்.
அதை இவர் ரிலீஸ் பண்ணது பிரவீன் சக்கரவர்த்தி தான்.
ஓகே.
ஸோ அப்பேற்பட்டவர் ராகுல் காந்தியோட அனுமதியும் தான் அதை செய்திருக்கிறார்.
ம்.
இப்போ ஒன்னே ஒன்று கேட்கிறேன் ராபின்சன், உங்க வீட்டுல அவங்க அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அம்மாவுக்கு தெரியாத ஒரு காரியம் பண்ணுவீங்களா நீங்க?
ம். ம். ஓகே.
எங்க வீட்டுல எங்க எங்க அப்பா இருந்து மட்டும் நாங்கள் எங்க அப்பா கேட்டு தான் எதுவும் மேஜர் டிசிஷன்ஸ். என் பையன் இருக்கான், என்ன கேட்காது பண்ண மாட்டான். பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் காந்தியோட அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய மாட்டார். ஆக மொத்தம் கடன் பளு என்பது அவர் டேட்டா மேன், அவர் தான் அந்த ஓட்டு சோரியை கொண்டு.
ம். ஓகே. ஓகே.
ஆக மொத்தம் இந்த பிரச்சனையை கிளப்புவது எதற்காக என்றால் ராகுல் காந்தியோட அனுமதியுடன் தான் அவர் பேசியிருக்கிறார்.
ஓகே. அப்ப கூட்டணியை பிளக்கணும் என்பதற்காகவே இத்தகைய ஸ்டேட்மெண்ட் அவர் விடுறாரு.
ஆமா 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 ஆமா
அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையா பொய்யான்றதை தாண்டி கூட்டணிக்காக தான், கூட்டணி பிளக்கணுன்றதுக்காக தான் இருக்கு.
உண்மையா பொய்யாங்கிறது வந்து டிஆர்பி ராஜா இன்னைக்கு விளக்கம் கொடுத்துட்டாரு. அதுக்கு அந்த ஜேடி இந்த டிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன்லாம் இவர் வந்து ஆர்எஸ்எஸ் விட்டாங்க.
ஓகே.
இப்போ வந்து தமிழ்நாட்டுல பலு இருக்கா இல்லையாங்கிறது ஒரு டேட்டா வைஸ் தான் சொல்லியிருக்காரு. ரிசர்வ் பேங்கை கோட் பண்ணி தான் சொல்லியிருக்காரு. வாய்ந்து ஏங்க சிதம்பரம் பதில் சொல்லவே இல்லை வரைக்கும். அவர் ஃபைனான்ஸ்
இல்ல, போன வாரம் சிதம்பரம் போய் ஸ்டாலினை போய் பார்த்துட்டு வந்தாரு, பேசிட்டு வந்தாரு, எல்லாமே முடிஞ்சிருச்சு.
அது அவர் ராஜ்யசபாக்கான்னு சொல்றாங்க. அதுக்கு அவருடைய ராஜ்யசபாக்கன் சிதம்பரத்தை பத்தி நம்பாதீங்க சார். சிதம்பரத்தை
ஓகே.
ஐயா ஒரு இங்க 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 டெல்லியிலாம் சிதம்பரம் சொன்னாலே எல்லாரும் கையில கொம்பு எடுத்துன்னு வந்துடுறாங்க.
ஓகே.
இன்னைக்கு ஒரு துரந்தர்னு ஒரு படம் வந்துருக்குதுங்க, ஹிந்தி படம்.
ம்.
அது பாகிஸ்தான்ல அப்பாவும் பையனும் சேர்ந்து லூட்டி அடிச்சாங்க கள்ள பணத்திற்கும் சரி. அந்த துரந்தர் என்ற ஹிந்தி படத்தில் தாய் இது சாரி தகப்பனார் வந்து மந்திரியா இருக்கிறார், மகன் எம்பியா இருக்கிறார்.
ம்.
அப்பொழுது கள்ள நோட்டு பிரிண்ட் பண்ணதற்கு பாகிஸ்தானிலிருந்து இந்த மிஷினை வாங்கினார் என்றால் ஒரு பெரிய சினிமாவே போகுதுங்க.
ம்.
ஆக மொத்தம் சிதம்பரம் ஸ்டாலினை பார்க்கறதுல ஒன்றும் அர்த்தமே கிடையாதுங்க.
ஓகே. ஓகே சார், இப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த ஒரு வார காலமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தமிழ்நாட்டுல பதிய வச்சுக்கிட்டே இருக்காரு. நேத்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, சீமானும் விஜயும் பாஜக பெற்றெடுத்த பிள்ளைகள், அவர்கள் வளர்வது பாஜகவுக்கு தான் நன்மை சேர்க்கும்னு சொல்றாரு.
seeman மிக மிக உயர்ந்த தலைவர், தலித் மக்களுக்காக பாராட்டுபவர், பாராட்டி வருகிறார்.
ஓகே.
குட்டி அம்பேத்கர், தமிழ்நாட்டு அம்பேத்கர் என்று தன்னைத்தானே நீல ஒரு கோட் சூட் போட்டு பார்லிமெண்ட்ல உலா வருகிறார். எப்படி மாயாவதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொது தேர்தல் உத்தரப்பிரதேச தேர்தலில் தலித் மக்களை வைத்துக் கொண்டு வியாபாரம் செய்து காணாமல் போனாரோ மாயாவதி, அதே மாதிரி விசிகா தலைவர் திருமாவளவன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொகுதியில் விஜய் மூலமாக காணாமல் போகி விடுவார்.
ம். ம்.
எழுதி வச்சுங்க நீங்க.
விஜயால.
தலித் விஜய்னால போன வாட்டி எட்டாயிரம் ஓட்டு தானே தோத்து போறது, ஜெயித்தாருங்க.
ம்.
அவருக்கு இருக்கும் பாதி பேர் டிஎம்கேல சேர தயாரா இருக்காங்க சார்.
<clears throat> ஓகே.
நீங்க வேற, அந்த தலித் பாலிசில போயிடுச்சு தம்பி.
Okay, okay. ம்.
ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டும் டெல்லியில் விசிகாவுடைய உருவம் என்ன என்று கேட்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் விசிகா என்பது இருக்காது, அது விட்டுருங்க.
ம்.
இதே விசிகானுடைய தலைவர் திருமாவளவன் தானே ஆர் எஸ் எஸ் புகழ்ந்து பேசிய வீடியோவும் நான் பார்த்திருக்கேன்.
ஆமா.
எவ்வளவு புகழ்ந்து பேசியிருக்காரு.
ஆமா.
இன்னைக்கு விஜயும் சீமானும் தத்தெடுத்த பிள்ளைன்னு சொன்னாருன்னா அது வந்து ஒரு அபத்தமான ஸ்டேட்மெண்ட்.
இல்ல, இந்த பிராமண கடப்பாரையை கொண்டு அ திராவிட கோட்டை, த திராவிட குட்டி சுவரை இடிப்பேன் அப்படின்னு seeman சொன்னது, அது எந்த வார்த்தை? பூனை குட்டி வெளியே வந்துருச்சுன்னு சொல்றாரு.
பிராமணனை வச்சு பண்ணித்தான் பிராமணன் ஏழு ஒரு பர்சன்ட் கூட இல்லைங்களா சார்? பிராமணன் எங்க இருக்காங்க சார் தமிழ்நாட்டுல? திமுக கண்ணில் இந்த கண்ணாடியில ஒன்றா இருக்கலாமே தவிர பிராமணன் எங்க இருக்காங்க தமிழ்நாட்டு? சொல்லுங்க பாப்போம். பிராமண ஓட்டு
இல்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ட ஏன் தமிழ்நாட்டுல விடணும்னு கேக்குறாரு.
ஏன் ஏன் பயப்படுறாரு? விடுங்களேன், வந்து வந்து பார்த்துமே. வட இந்தியாவில் பதினோரு வருடங்கள் பாஜக ஆர் எஸ் எஸ் தன்னுடைய நிலைப்பாட்டை காண்பித்தார்கள்.
ம்.
ஆர் எஸ் எஸ் வளர விடுங்களேன், எதுக்காக நிறுத்துறீங்க நீங்க? ஒரு ஜனநாயக ரீதியாக பார்க்க போனால் மக்கள் தான் மகேசன், மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு.
ம். ஓகே.
அதை திருமாவளவன் கடைபிடித்தாக வேண்டும்.
<clears throat>
சீமா மேலேயோ விஜய் மேலேயோ தூர்வாருவது தவறு. தன்னுடைய கட்சிக்காரர்களை விசிகாவிலோ அல்லது அதிமுகவிலோ போகாமல் தடுக்க வேண்டும். இல்லை என்றால் விசிகா என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு சமாப்தி. எப்படி மாயாவதி காணாமல் போனாங்களோ அந்த மாதிரி.
Okay sir. ஆனா seeman சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் சரின்னு நினைக்கிறீங்களா சார்? பாரதியார் கம்பேரிட்டிவ் பெரியார்ன்றது தமிழ்நாட்டுல அது எடுபடுமா சார்?
அவருடைய ஒப்பீனியன் சொல்றார் சார் அவரு. எங்க பாட்டன் கொள்ளு பாட்டன் நல்லு பாட்டன்கிறார் அவரு.
சரி.
seeman சொல்வதில் ஒரு கருத்து இருக்கத்தான் இருக்கிறது.
பெரியாரோட ஒப்பிடணுமா சார்?
என்னங்க
பெரியாரோட ஒப்பிடணுமா?
ஏன் ஒப்பிடக்கூடாதுங்க? பெரியார் யாருங்க? ஐ I support Seeman. Periyar யாருங்க? பெரியாரும் அதை தவிர ஒண்ணு சொல்ல போனீங்கன்னா பெரிய கதையெல்லாம் இருக்குது. சொல்ல ஆரம்பிச்சேன்னா சீமானுக்கு சப்போர்ட்னு சொல்லுவாங்க. என்ன போய் சீமானுக்கு ஆதரவு, ஏன்னா நானும் ஒரு பாப்பான்னு வாங்குவேன். ஒன்னே ஒண்ணு, மாண்புமிகு ஈ வி ராமசுவாமி நாயக்கரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு வருடங்களில் நேரடியாக எதிர்த்தது என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனாரின் தகப்பனார் தூக்கா ஜெகநாதாச்சாரியார்.
ஓகே. ம். ஓகே.
அவர் எழுதிய கடிதங்கள் இன்னும் வைத்திருக்கிறேன். ராஜாஜியுடன் சேர்ந்து மணியம்மையுடன் கணக்கு திருமணம் செய்து கொண்ட பொழுது இதே திமுகவை பற்றி தமிழை பற்றி அவ்வளவு கேவலமாக பேசி இருக்கக்கூடிய ஈ வி ராமசுவாமி நாயக்கரை seeman சொல்லுவது கரெக்ட் என்று தான் நான் சொல்லுவேன். எங்க ஒரு காட்டு மிராண்டி பாஷைன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி தமிழ் தமிழ்னு போறீங்களே சார்.
என்ன அர்த்தங்க அது? உங்களுக்கு ஒருத்தன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த வளர்ந்து வந்தான், அப்போ அதனால அவன் படி பேச முடியுமா என்ன? கரெக்ட். பிராமண கோட்டையை seeman ஆதரிப்பது வரவேற்கத்தக்கது என்று தான் நான் சொல்வேன்.
எதிர்ப்பதுன்னு சொன்னாங்க சார், எதிர்ப்பது.
ஆமா, அவர் அவர் அவருடைய காமெண்ட்ஸ் is welcome, அவ்வளவுதானே.
ஓகே.
ஈவி ராமசுவாமி நாயக்கரி யார் திட்டக்கூடாதுங்களா? என்ன ஆண்டவனாங்க அவரு? யாருங்க அவரு?
இல்ல, அப்படி கம்பேர் பண்ணி தலைவர்களோடு தலைவர்களை கம்பேர் பண்ணி பேசி அதை ஒரு வாக்கா மாத்த நினைக்கிறாரு seeman னு சொல்றாங்க.
ஐயோ, எங்க அரசியல்வாதி பண்ணலீங்களா சார்?
ம்.
இப்போ வந்து ஒரு ஒண்ணுமே வேண்டாம், எத்தனையோ பேசுறாங்க. நார்த் இந்தியாவில சோனியா காந்தி பத்தி பேசியிருக்காங்க, நரேந்திர மோடி பத்தி பேசியிருக்காங்க, இதே ஸ்டாலினை பத்தி பேசியிருக்காங்க.
ம்.
ஸ்டாலின் கோச்சின்றாரு இல்லையே?
ம்.
ஸ்டாலினே ஒன்றும் காமெண்ட் பண்ணாத போது திருமாவளவன் என்னங்க காமெண்ட் பண்றதுக்கு?
இல்ல, அதுதான் சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரோட வளர்ச்சி வந்து பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் துணை போகும்னு சொல்றாரு.
கரெக்ட், குறை போகத்தான் வேண்டும். தமிழகத்தில் ஒரு மாற்று சக்தி உருவாக வேண்டும்.
ம்.
திருப்பி திருப்பி தலித் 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 சொல்லிட்டு வியாபாரம் பண்ணக்கூடாது.
ஓகே.
நடுவுல பிராமணன் வருது ரைட்டு, பிராமணன் தானே தலித்து. அதே பார்க்க பண்ணி ஏ ராஜா ஏன் வந்து டிஎம்கே ஜெனரல் செக்ரட்டரி ஆக்குற, அதை கேட்க மாட்டாரா திருமாவளவன்? இப்போ seeman கேட்டு தப்பாயிடுமா?
ம்.
என்னதான் நீங்க சுத்தி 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 வந்தாலும் சரி, தமிழகத்தில் ஈ வி ராமசுவாமி நாயக்கரை எதிர்த்து ஒரு கும்பல் இருக்கத்தான் செய்கிறது.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் அதை பற்றி பேச ஆரம்பித்த seeman அதை உசுப்பி விட்டிருக்கிறார். அந்த எதிர்ப்புக்கு அவர் தலைமை தாங்கிறார் இன்று.
ம்.
நாளைக்கு யாரோ வருவாங்க புதுசா.
Okay. ஓகே.
ஸோ அதனால seeman சொல்லுவது ஈவே ராமசுவாமி நாயக்கரை பற்றி கரெக்ட் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. எனக்கு சுதந்திரம் இருக்கு சொல்றதுக்கு ராபின்.
ஓகே ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி சார்.